வணக்கம். இந்த வீடியோல நீங்க கேட்க போறது ஒரு புத்தகத்தின் முழு விவரமும், அதாவது உலகத்திலேயே தலை சிறந்த புத்தகங்கள் ஒன்று இந்த இக்கிகாய் விற்பனையில் உலக சாதனை படைத்தது. நீண்ட ஆயுளுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்கான ஒரு ஜப்பானிய ரகசியங்கள் அடங்கிய இந்த புத்தகத்தின் முழு விவரங்களை தொடர்ந்து கேட்கலாம் வாருங்கள். இது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. என் வாழ்க்கையில் நான் திக்கு திசை அறியாது அலைந்து கொண்டிருக்கிறேன் என்று அடிக்கடி என்னிடம் கூறிய சகோதரர் ஐட்டருக்கு இந்நூலை சமர்ப்பிக்கிறேன் என்று ஹெக்டர் கார்சியா எழுதியிருக்கிறார். என் வாழ்க்கை பயணத்தில் நான் மிகவும் இளைப்பாறுதலுக்கான ஒரு இடமாகவும் என்னுடைய உந்து சக்தியாகவும் விளங்கும் என்னுடைய கடந்த கால நண்பர்கள், நிகழ்கால நண்பர்கள் மற்றும் வருங்கால நண்பர்கள் அனைவருக்கும் இந்நூலை சமர்ப்பிக்கிறேன் என்று அந்த எழுத்தாளர் ஆரம்பித்திருக்கிறார். எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பது மட்டுமே 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்கின்ற தாகத்தை உங்களுக்கு தோற்றுவிக்கும் என்று ஜப்பானிய பழமொழியோடு ஆரம்பித்திருக்கிறார். இந்த புத்தகத்தில் உள்ளடக்கத்தை பார்க்கலாம் வாங்க. முன்னுரை. இக்கிகாய் ஒரு புதிரான வார்த்தை. இக்கிகாய் வயது ஏறிக்கொண்டிருக்கும் போதே இளமையாக இருக்கும் கலை. மூப்படையாமல் இருப்பதற்கான ரகசியங்கள். ஒரு நீண்ட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இட்டுச் செல்லும் சின்ன சின்ன விஷயங்கள். லோகோ சிகிச்சையிலிருந்து இக்கிகாய் வரை உங்கள் வாழ்வின் நோக்கத்தை கண்டுபிடிப்பதன் மூலம் நீண்ட ஆயுளுடனும் சிறப்பாகவும் வாழுங்கள். நீங்கள் செய்யும் அனைத்திலும் திளைத்திருக்கும் நிலையை அடைதல். உங்களுடைய வேலை நேரத்தையும் ஓய்வு நேரத்தையும் வளர்ச்சிக்கான படிக்கற்களாக மாற்றுங்கள். நீண்ட ஆயுளின் ரகசியம் அறிந்தவர்கள் உலகிலேயே மிக நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களின் ஞானக்கூற்றுக்கள். 100 வயதான ஜப்பானியர்கள் நமக்கு வழங்கும் படிப்பினைகள். நீண்ட ஆயுளுக்கும் மகிழ்ச்சிக்கும் வழிவகுக்கும் பாரம்பரியங்களும் பழமொழிகளும். இக்கிகாய் உணவு. நீண்ட ஆயுளுடன் இருக்கும் மக்கள் உண்ணும் உணவும் பருகும் பானங்களும். மென்மையான அசைவுகளும் நீண்ட வாழ்க்கையும். நீண்ட ஆயுளையும் மகிழ்ச்சியையும் ஊக்குவிக்கும் கீழை நாட்டு உடற்பயிற்சிகள். வாபி சாபியும் மீண்டெழுதலும். கவலையும் மன அழுத்தமும் உங்களை மூப்படையாமல் செய்யாமல் இருக்கும் விதத்தில் வாழ்வின் சவால்களை எதிர்கொள்ளும் கலை. முடிவுரையில் எழுதியுள்ளார் இக்கிகாய் வாழும் கலை.
மொழிபெயர்ப்பாளர் நூலாசிரியர்களை பற்றி முன்னுரை. இக்கிகாய் ஒரு புதிரான வார்த்தை. நாங்கள் இருவரும் டோக்கியோவில் இருக்கும் ஒரு சிறு மது விடுதியில் முதன் முதலாக சந்தித்து கொண்ட போது இந்நூலுக்கான விதை ஊன்றப்பட்டது. எங்களில் ஒருவர் டோக்கியோவிலும் மற்றொருவர் பார்சிலோனாவிலும் இருந்ததால் ஒருவரையொருவர் நேரில் சந்தித்துக் கொள்ளும் வாய்ப்பு அதுவரை எங்களுக்கு கிட்டியிருக்கவில்லை. என்றாலும் நாங்கள் இருவரும் பரஸ்பரம் அடுத்தவருடைய படைப்புகளை பற்றி அறிந்து வைத்திருந்தோம். பின் எங்கள் இருவருக்கும் பரிச்சயமாக இருந்த ஒருவர் எங்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தார். அக்கணத்தில் ஏற்பட்ட எங்களுடைய நட்பு இத்திட்டத்திற்கு வழிவகுத்தது. எங்களுடைய அடுத்த சந்திப்பு ஓராண்டு கழித்து டோக்கியோவில் உள்ள ஒரு பூங்காவில் நிகழ்ந்தது. அங்கு நாங்கள் நிதானமாக நடந்து கொண்டே மேற்கத்திய உளவியல் பற்றி, குறிப்பாக மக்கள் தங்கள் வாழ்வின் நோக்கத்தை கண்டுபிடிக்க உதவுகின்ற லோகோ சிகிச்சை பற்றியும் விவாதித்தோம். நாஜி வதை முகாமிலிருந்து தப்பி பிழைத்து பிறகு உலக புகழ்பெற்ற உளவியல் வல்லுநராகவும் நூலாசிரியராகவும் பரிணமித்த டாக்டர் விக்டர் பிராங்கல் கண்டுபிடித்த லோகோ சிகிச்சை முறையை இன்று பல உளவியல் மருத்துவர்கள் கைவிட்டுவிட்டு வேறு உளவியல் சிகிச்சை முறைக்கு மாறியிருப்பதை பற்றி நாங்கள் அப்போது விவாதித்தோம். ஆனால் இன்றும் மக்கள் தாங்கள் செய்கின்ற வேலைகளுக்கும் தாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கைக்கும் ஏதேனும் அர்த்தம் இருக்கிறதா என்று தேடிக்கொண்டுதான் இருக்கின்றனர். பின்வரும் கேள்விகளை நமக்கு நாமே கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? வெறுமனே நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட வேண்டுமா, அல்லது அதையும் தாண்டி வாழ்க்கையில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று நான் தேட வேண்டுமா? பெரும்பாலான மக்கள் குழப்பத்தில் உழன்று கொண்டிருக்கும் போது ஒரு சிலர் மட்டும் தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்து வைத்திருந்து வாழ்க்கையை பெரும் வேட்கையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பது எப்படி? எங்களுடைய உரையாடலின் ஏதோ ஒரு கட்டத்தில் இக்கிகாய் என்ற ஒரு புதிரான வார்த்தை துள்ளி விழுந்தது. அந்த ஜப்பானிய வார்த்தையை எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பது தருகின்ற மகிழ்ச்சி என்று மொழிபெயர்க்கலாம். இக்கிகாய் தத்துவம் லோகோ சிகிச்சையை போன்றதுதான் என்றாலும் அதையும் தாண்டிய ஒன்று. அது ஜப்பானியர்களின், குறிப்பாக ஒகினவா தீவில் உள்ள ஜப்பானியர்களின் அசாதாரணமான நீண்ட ஆயுளுக்கான காரணத்தை அது விளக்குகிறது.
அத்தீவில் வசிப்பவர்களில் 1,00,000 பேருக்கு 24.55 பேர் என்ற கணக்கில் 100 வயதை தாண்டியவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இது உலக சராசரியை விட பன்மடங்கு அதிகம். உலகின் பிற பகுதிகளில் வசிக்கும் மக்களை விட இங்கு வசிக்கும் மக்கள் நீண்ட காலம் வாழ்வது எப்படி என்பது குறித்து ஆராய்ந்துள்ளவர்கள். அதற்கு அம்மக்களின் ஆரோக்கியமான உணவு பழக்கம், திறந்த வெளியில் அதிக நேரம் செலவிடுவதை உள்ளடக்கிய ஒரு எளிமையான வாழ்க்கை முறை, பசுந்தேநீர் அருந்துதல், மித வெப்பமண்டல பகுதியில் வசித்தல் போன்ற முக்கியமான காரணங்களோடு வேறொரு காரணமும் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துள்ளனர். அவர்களுடைய வாழ்க்கையை வழி நடத்தி கொண்டிருக்கின்ற இக்கிகாய் தத்துவம்தான் அது. நாங்கள் இது குறித்து ஆய்வு செய்து கொண்டிருந்த போது இந்த தத்துவத்தை மேற்கத்திய உலகுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய புத்தகம் ஒன்று கூட இல்லை என்பதை நாங்கள் கண்டறிந்தோம். 100 வயதை கடந்தவர்கள் மற்ற இடங்களை காட்டிலும் ஒகினவா தீவில் அதிகம் இருப்பதற்கு இக்கிகாய் தான் காரணமா? தங்களுடைய இறுதி நாள் வரை சுறுசுறுப்பாக இருக்க இங்குள்ள மக்களுக்கு அது எப்படி உத்வேகமூட்டுகிறது? நீண்ட ஆயுளுக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குமான ரகசியம் எது? நாங்கள் இது குறித்து மேலும் ஆராய்ந்த போது ஒகினவா தீவின் வடக்கு முனையில் இருக்கும் 3000 மக்களை கொண்டிருக்கும் ஒகிமி எனும் சிறு நகரம் எங்கள் கவனத்தை கவர்ந்தது. உலகிலேயே மிகவும் வயதானவர்கள் இங்குதான் வசித்து வருகின்றனர். அதனால் தான் நீண்ட ஆயுளுடையவர்களின் கிராமம் என்ற பட்டப்பெயர் கிடைத்துள்ளது. ஜப்பானின் பிரபலமான சிக்குவாசா பழம் பெருமளவில் ஒக்கினாவிலிருந்து வருகிறது. எலுமிச்சம் பழம் போலே இருக்கும் அப்பழத்தின் ஆக்சிஜனேற்ற தடுப்பான்கள் அசாதாரணமான அளவில் இருக்கின்றன. ஒகிமி மக்களின் நீண்ட ஆயுளுக்கும் ஒருவேளை அதுதான் காரணமாக இருக்குமோ, அல்லது அவர்கள் அருந்தும் முருங்கை தேநீரை கொதிக்க வைக்கப்பட பயன்படுத்துகின்ற தூய்மையான நீர்தான் அதற்கு காரணமாக இருக்குமோ? 100 வயதை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜப்பானியர்களின் வாழ்க்கை ரகசியத்தை நேரில் சென்று ஆராய்வதென்று நாங்கள் முடிவு செய்தோம். ஓராண்டு முன் தயாரிப்புக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய புகைப்படை கருவி மற்றும் குரல் பதிவு கருவிகளுடன் அந்த தீவில் வந்து இறங்கினோம். அத்தீவு வாசிகள் நீண்ட தலைமுடிகளுடனும் இருக்கும் புனகயா என்ற காட்டு ஆவிகளை வழிபடும் ஆன்மவாத மதத்தை பின்பற்றினர்.
பண்டைய வட்டார வழக்கு மொழியொன்றை பேசினர். அத்தீவை சென்றடைந்தவுடன் உடனடியாக எங்களை கவர்ந்த விஷயம் அவர்களிடம் குடிகொண்டிருந்த தோழமை உணர்வுதான். பசுமை போத்தியிருந்த மலைகளையும் பளிங்கு போன்ற நீரோடிக்கொண்டிருந்த சிற்றோடைகளையும் கொண்டிருந்த அத்தீவில் வசித்து வந்த மக்கள் எப்பொழுதும் சிரித்து கொண்டும் நகைச்சுவையாகவும் உரையாடி கொண்டிருந்தனர். அந்த ஊரிலிருந்த மிக வயதானவர்களை நாங்கள் பேட்டி கண்டு கொண்டிருந்த போது இயற்கை வளங்களையும் தாண்டி அதிக ஆற்றல் வாய்ந்த ஏதோ ஒன்று அங்கு இருந்ததை எங்களால் கண்டுகொள்ள முடிந்தது. அம்மக்களிடம் பொங்கி வழியும் அசாதாரணமான மகிழ்ச்சி அவர்களுடைய நீண்ட இன்பகரமான வாழ்க்கை பயணத்தை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. மறுபடியும் அங்கு இக்கிகாய் தான் தலை தூக்கியது. ஆனால் இக்கிகாய் என்பது உண்மையில் என்ன? அதை எவ்வாறு பெறுவது? இரண்டாம் உலகப் போருக்கு 2 லட்சம் அப்பாவி மக்களை பலி கொடுத்திருந்த அதே ஒகினாவா தீவில்தான் மகிழ்ச்சி தழும்பிக் கொண்டிருந்த இந்த ஊரும் இருந்தது என்பதை அறிந்தபோது நாங்கள் எங்களால் எங்கள் வியப்பை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அந்நியர்கள் மீது வெறுப்பு கொண்டிருப்பதற்கு பதிலாக நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவரையும் அவர்கள் அப்பொழுதுதான் நீங்கள் முதன் முதலாக சந்திப்பதாக இருந்தால் கூட உங்களுடைய சகோதரரை போல நடத்த வேண்டும் என்று பொருள்படுகின்ற இச்சாரிபா சோடே என்ற தத்துவத்தின்படி அம்மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். சமூகத்தின் ஓர் அங்கமாக உணர்தல் ஒகிமி மக்களின் மகிழ்ச்சிக்கான ரகசியங்களில் ஒன்று. இளம் வயதிலிருந்தே கூட்டு உழைப்பு என்று பொருள்படும் ஜூய்மாறு என்ற கொள்கையை அவர்கள் கடைபிடித்து வருவதால் ஒருவருக்கொருவர் உதவுவது என்பது அவர்களுக்கு பழக்கமாகி இருந்தது. தோழமையை பேணுதல், அளவாக சாப்பிடுதல், தேவையான அளவு ஓய்வெடுத்தல், மிதமான உடற்பயிற்சிகளை பழக்கமாகிக் கொள்ளுதல் போன்றவை உடல் ஆரோக்கியத்துக்கு இன்றியமையாதவைகள் என்றாலும் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கும் ஒவ்வொரு நாளையும் உற்சாகமாக ரசித்து உணர்வதற்கும் அவர்களுக்கு உத்வேகமூட்டுவது இக்கிகாய்தான். 100 வயதை கடந்துள்ள ஜப்பானியர்களின் ரகசியங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துவதும் அதன் மூலம் நீங்கள் உங்களுடைய இக்கிகாயை கண்டுபிடிக்க உங்களுக்கு உதவுவதும் தான் இந்நூலின் நோக்கம். ஏனெனில் தங்களுடைய இக்கிகாயை கண்டுபிடிப்பவர்களுக்கு வாழ்க்கையின் ஊடாக ஒரு நீண்ட மகிழ்ச்சியான பயணத்தை மேற்கொள்ள தேவையான அனைத்தும் வசப்பட்டுவிடும். உங்கள் வாழ்க்கை பயணம் மகிழ்ச்சியானதாக அமைய வாழ்த்துக்கள் என்று இந்த முன்னுரையை முடித்துள்ளார். இனிமேல் தான் புத்தகத்தின் முதல் பகுதிக்கு நாங்கள் சென்று கொண்டிருக்க போகிறோம், படிக்க போகிறோம். இக்கிகாய் முதலாம் அதிகாரத்தில் வயது ஏறிக்கொண்டிருக்கும் போதே இளமையாக இருக்கும் கலை. உங்கள் இருத்தலுக்கான காரணம் என்ன? ஜப்பானியர்களை பொறுத்தவரை எல்லோரிடமும் ஒரு இக்கிகாய் இருக்கிறது. அதை வாழ்வின் நோக்கம் என்று தத்துவவியலாளர்கள் அழைப்பார்கள். ஒரு சிலர் ஏற்கனவே தங்களுடைய இக்கிகாயை கண்டுபிடித்திருப்பர். வேறு சிலர் அதை தங்களுக்குள் சுமந்து திரிந்து கொண்டிருந்தாலும் அதை இன்னும் தேடிக்கொண்டிருப்பார்கள். நம்முடைய இக்கிகாய் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆழமாக புதைந்து வைக்கப்பட்டுள்ளது. பொறுமையாக தேடினால்தான் அது கிடைக்கும். ஒகினவா மக்களை பொறுத்தவரை நாம் தினமும் காலையில் ஆவலுடன் கண் விழிப்பதற்கான காரணம் இந்த இக்கிகாய் தான். நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அதிலிருந்து ஓய்வு பெறாதீர்கள். திட்டவட்டமான இக்கிகாயை கொண்டிருப்பது மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் வாழ்க்கைக்கான அர்த்தத்தையும் கொடுக்கும். உடல், உள்ளம், ஆன்மா ஆகிய மூன்றின் ஆரோக்கியத்தின் மீதும் நிரந்தர தாக்கம் ஏற்படுத்தும் இந்த தத்துவத்தின் உள்நோக்கங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்கள் நோக்கம். நீங்கள் ஜப்பானில் வாழ்ந்து கொண்டிருந்தால் இங்குள்ள மக்கள் தங்கள் வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகும் வாழ்க்கையில் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு கொண்டிருப்பதை கண்டு நீங்கள் மிகவும் வியப்படைவீர்கள். இன்னும் சொல்ல போனால் பெரும்பாலான ஜப்பானியர்கள் உண்மையில் ஒருபோதும் ஓய்வு பெறுவதே இல்லை. தங்கள் ஆரோக்கியம் அனுமதிக்கும் காலம் வரை அவர்கள் தங்களுக்கு பிடித்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றனர். வேலையிலிருந்து நிரந்தர ஓய்வு என்று பொருள்படும் எந்த சொல்லும் ஜப்பானிய மொழியில் இல்லை. ஜப்பானிய கலாச்சாரத்தில் வாழ்வின் நோக்கத்திற்கு பெரும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதால் அங்கு ஓய்வு பெறுதல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று ஜப்பானை பற்றி நன்கு தெரிந்து வைத்துள்ள நேஷனல் ஜியோகிராபி பத்திரிகையின் நிருபர் டான் பியூட்டனர் கூறுகிறார். என்றென்றும் இளமை பொங்கி வழியும் தீவு. நீண்ட ஆயுளுக்கும் உலகமெங்கும் பிரபலமாக இருக்கும் ஜப்பானிய ஆரோக்கிய உணவு எந்த அளவு முக்கியமோ, தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ள இக்கிகாயும் மக்கள் தங்கள் சமூகத்தில் தீவிரமாக பங்கு கொள்ளும் போக்கும் அதே அளவு முக்கியம் என்று நீண்ட ஆயுள் குறித்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஒகினவா மக்கள் மற்றும் பிற நில மண்டலங்களில், அதாவது உலக சராசரியை விட அதிகமான ஆண்டுகள் மக்கள் வாழும் பகுதிகள் வசித்து வரும் மக்கள் குறித்து மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ ஆய்வுகள் இந்த அசாதாரணமான மனிதர்கள் குறித்து பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிவிக்கின்றன.
இங்குள்ள மக்கள் உலகின் பிற பகுதிகளில் இருக்கும் மக்களை விட நீண்ட நாட்கள் வாழ்வதோடு மட்டுமல்லாமல் புற்றுநோய், இதய நோய், அழற்சி நோய் போன்ற தீவிர நோய்களின் தாக்கத்துக்கு மிக மிக குறைவாக ஆளாகின்றனர். இங்குள்ள 100 வயதை கடந்தவர்கள் உலகின் பிற பகுதிகளில் இருக்கும் மூத்த குடிமக்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத ஆரோக்கியத்துடனும் உடல் வலுவுடனும் வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் தேநீர் அருந்துவதாலும் சாப்பிடும்போது வயிறு 80% நிறைந்தவுடன் சாப்பிடுவதை நிறுத்திக் கொள்வதாலும் அவர்களுடைய இரத்தத்தில் ஜோடியேற்ற மூலக்கூறுகள், அதாவது உயிரணுக்கள் வேகமாக மூப்படைவதற்கு இவைதான் பொறுப்பு, மிகவும் குறைவாக இருக்கின்றன. அங்குள்ள பெண்கள் மாதவிடாய் நிறுத்தத்தின் போது அவ்வளவாக துன்புறுவதில்லை. அங்கிருக்கும் ஆண்களிடம் பெண்களிடமும் வாழ்வின் பிற்பகுதியில் கூட ஹோர்மோன்கள் அதிக அளவில் உள்ளன. முதுமையின் காரணமாக ஏற்படும் மறதி நோய் உலக சராசரியை விட மிக மிக குறைவாக அம்மக்களிடையே காணப்படுகிறது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றை பற்றியும் நாம் விரிவாக பின்னர் பார்ப்போம். என்றாலும் இக்கிகாய் மீது கவனத்தை குவிப்பதற்கு ஒக்கினவா மக்களுக்கு அவர்கள் வாழும் ஒவ்வொரு நாளுக்கும் அர்த்தத்தை கொடுத்துள்ளதோடு அவர்களுடைய நீண்ட ஆயுளுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் முக்கிய பங்களிப்பையும் வழங்கியுள்ளது. உலகில் உள்ள நீல மண்டலங்களின் ஒக்கினவா முதலிடத்தில் உள்ளது. ஒக்கினவாவில் ஆண்களை விட பெண்கள் நீண்ட காலம் வாழ்கின்றனர். அதோடு உலகின் பிற பகுதிகளோடு ஒப்பிடுகையில் குறைவான நோய்களே அவர்களை தாக்குகின்றன. உலகின் 5 நீல மண்டலங்களை கண்டறிந்த டான் பியூட்டனர் தலுபுலு லோன்ஸ் என்ற தன்னுடைய நூலில் அவற்றை பற்றி அலசுகிறார். மிகுதி அடுத்த பகுதியில் பார்ட் 2வில் பார்க்கலாம். மேலும் சுவாரஸ்யமான பல விஷயங்களை இந்த புத்தகத்தின் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.